ப்ரோ, அதிகமா ஏமாத்துறது பசங்களா பொண்ணுங்களா?
பசங்க தான்.
பசங்களா?
ஆமாம். ஏன்னா இது இப்போ நான் வரேன்னு வச்சுக்கோங்க பார்க்குக்கிட்ட, என் ஃப்ரெண்டு வந்து அவன் நான் வீட்டிலேருந்து ஃபோன் அடிப்பேன், அதுக்குள்ளேயும் வேகமாக கிளம்பி வந்துடுவான். கேட்டால் இங்கே இப்போ தான் இங்கே நிற்கிறேன்டா அங்கே நிற்கிறேன்டா உழப்பிட்டு வேகமாக வந்துடுவாங்க. அப்புறம் டீ கடைக்கு போகிறதுக்குள்ளே வர்றதுக்குள்ளே போயிடுவாங்க வேகமாக. துரோகம் அதிகமாக பண்ணி உழப்பிக்கிட்டே இருப்பாங்க போட்டு. இந்தா என் பார்க்கில் வேலை பார்க்குறவங்க வருவாங்க, அவங்க வாட்டுக்கு போயிடுவாங்க வீட்டுக்கு வண்டியில் ஏற்றாமல்
என்னென்ன சொல்றான் பாருங்க.
குழப்பி இருப்பாங்க. ஜூஸ் கடைக்கு இருடா வரண்டான்றேன், அப்படியே முன்னாடி கிளம்பி போயிடுறாங்க. என்ன பண்ணனே தெரியல. கடுப்பு மண்டை அப்படியே மண்டெல்லாம் காஞ்சி போயிருங்கா. அவனாச்சும் தூக்கி போட்டு அடிக்கணும் போல இருக்கும்.
நீ எதுனா எசக்கு பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
பாவத்தை பிள்ளைய என்னென்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
இருடா ஒரு 500 ரூவா காசு தடனா தரமாட்டாங்க. ஆனால் அவன் அக்கௌண்ட் வாங்கி பார்த்தா 15,000 வச்சுருப்பாங்க.
பசங்களுக்குள்ளேயே சீட் பண்றதெல்லாம் நடக்கும்.
அதெல்லாம் நடக்கும். ஆனால் சண்டைனா பசங்க வந்துடுவாங்க, அதுலலாம் ஒன்றுமே பண்ண முடியாது.
ஏதா பிரச்சனைன்னு வை, எவன் பேச்சும் கேட்க மாட்டான், பிரிச்சு மேஞ்சிருவோம்.
ஆஜாதி பார்க்கு பயலுகடா.
நட்புக்காக போயிட்டா தான் பைட்ட போட்டுப்போம். நட்பு இருக்கு, மத்ததெல்லாம் எதுக்கு?